அக்கால முனிவர்களும் சித்தர்களும் வாழ்ந்த நிலையை பார்க்கும்போது அதிசயமாக இருக்கின்றன. அவர்களுக்கென்ற கோயிலோ குளமோ சிலைகளோ கிடையாது. அவர்கள் காற்றை உணவாகவும் இயற்கையும் நேசித்து மலை குகைகளில் வாழ்ந்தார்கள். எந்த மனிதர்களும் அவர்களை சந்திக்காத ஒரு அமைதியான நிலையில் வாழ்ந்த அந்த முனிவர் சித்தர்கள் பற்றி நாம் தெரிந்து கொள்வோம். சங்க முனிவர் இவர் தமிழகத்தில் முற்காலத்தில் ஏராளமான நாதர்களும் சித்தர்களும் வாழ்ந்து வந்துள்ள சதுரகிரி மலைப்பகுதியில் யோகம் செய்வதற்கு மூலிகைகள் பயன்படுவதற்கும் ஏற்ற இடமாக சதுரகிரி மலை அக்காலத்தில் அமைந்திருந்தன. அந்த விதத்தில் சதுரகிரியின் அருகில் முத்துமலை என்ற ஒரு மலை உண்டு. முத்துமலையின் வடக்கில் பத்தநாபன் காவும் மலை அருவியும் கருங்கானலும் உண்டு. அந்த கானலுக்குள் கடும் தவத்தை மேற்கொண்டு வாழ்ந்தவர் தான் இந்த சங்கமுனிவர். சங்கமுனிவர் வாழ்ந்த பகுதிக்கு மேற்கே மலை சரிவில் சித்தர்கள் நீராடக்கூடிய சுனை உள்ளன. அந்த சுனை அடுப்பு கூட்டினார் போல இருக்குமோ. அந்த சுனையில் அரிய வகை மூலிகையும் ஒன்று இருந்தனமாம். அதன் பெயர் என்னன்னு கேட்டா சந்திரப்பூடு. அது 3 அடி உயரத்தில் எருமையின் நாவை போன்று இருக்குமாம். அத்தகைய சித்தர்கள் வாழ்ந்த இடத்தில் இயற்கையோடு இயற்கை சூழலோடு வாழ்ந்த அவர்களை நினைக்கும் போது அவர்களுடைய அருளை பெற நாம் எத்தனை காலம் தவம் இருக்க வேண்டுமோ. திருச்சிற்றம்பலம்.